நன்மை தீமை நிறுத்தப்படும் நாள் மீசான். நாமெல்லாம் மறுமை நாளை நோக்கி போய் கொண்டிருக்கின்றோம். அங்கே என்னென்ன நிகழ்வுகள் நிகழப்போகிறது, அங்கே நம்ம எப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் இருப்போம், எப்படிப்பட்ட இக்கட்டான நிலைமையில இருப்போம், எப்படி தப்பிச்சு போக நம்ம முயல் முயலுவோம், அங்கே தப்பிக்கிறதுக்கு இடம் இல்லாமல் எப்படி கஷ்டப்படுவோம், அந்த நாள் எப்படிப்பட்ட கொடூரமானது, இதெல்லாம் இன்றைய தினத்தில் நாம காண இருக்கின்றோம். அல்லாஹ் தன் திருமறையிலே சொல்லும் பொழுது வவதஅல் மீசான், மீசானை நாம் ஏற்படுத்தியிருக்கின்றோம் அப்படின்றான். இது ஏன் சொல்றான் அப்படின்னா, நான் ஒரு டெமோ வாழ்க்கை உங்கள்கிட்ட கொடுத்தேன், ஒரு டெமோவான ஒரு உலகத்தை உங்கள்கிட்ட கொடுத்தேன். அங்கே நீதியை நிலைநாட்ட சொன்னேன். அங்கே நீங்க நீதியை சரியான முறையில் நீங்க வாழ்வாதாரத்துல உங்க நீதியை நிலை நீங்க நிலைநாட்ட அப்படின்னா நிலைநாட்டல அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன், நான் ஒரு நாள் வச்சிருக்கேன், அங்கே எல்லா விதமான நீதியை நான் நிலைநாட்டுவேன்.